எளியன் எண்ணத்தில் மலர்ந்த ஸ்ரீராமர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஸ்ரீராமர் அருள் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஜானகி நாயகன் ராமனால் சந்தோஷம் வாழ்வில் சேர்ந்திடும். ஜானகி நாயகன் ராமனால் சந்தோஷம் வாழ்வில் சேர்ந்திடும். கானங்கள் பாடியே போற்றினால் கவலைகள் யாவும் தீர்ந்திடும். கானங்கள் பாடியே போற்றினால் கவலைகள் யாவும் தீர்ந்திடும். ஜானகி நாயகன் ராமனால் சந்தோஷம் வாழ்வில் சேர்ந்திடும். ஆணவம் கொண்ட தாடகையை அழித்து ஏழ் உலகையும் காத்தார். ஆணவம் கொண்ட தாடகையை அழித்து ஏழ் உலகையும் காத்தார். தீனரட்சகன் அகல்யா தேவியின் தீராத சாபத்தை தீர்த்தார். தீனரட்சகன் அகல்யா தேவியின் தீராத சாபத்தை தீர்த்தார். தீராத சாபத்தை தீர்த்தார். ஜானகி நாயகன் ராமனால் சந்தோஷம் வாழ்வில் சேர்ந்திடும். கானங்கள் பாடியே போற்றினால் கவலைகள் யாவும் தீர்ந்திடும். வானர வீரன் அனுமன் துணையால் வஞ்சக இராவணனை புரிந்தார் வதம். வானக நர வீரன் அனுமன் துணையால் வஞ்சக இராவணனை புரிந்தார் வதம். ஆனந்தமாக சீதாதேவியுடன் அயோத்திக்கு வந்து சேர்ந்தது ரதம். ஆனந்தமாக சீதாதேவியுடன் அயோத்திக்கு வந்து சேர்ந்தது ரதம். காணவே வந்திடும் அடியவர்க்கு காட்டுவார் பற்பல அற்புதம். காணவே வந்திடும் அடியவர்க்கு காட்டுவார் பற்பல அற்புதம். ஞானத்தின் வடிவான சீதாராமரை பணிந்து நாம் அடைகுவோம் பெருமிதம். ஞானத்தின் வடிவான சீதாராமரை பணிந்து நாம் அடைகுவோம் பெருமிதம். ஜானகி நாயகன் ராமனால் சந்தோஷம் வாழ்வில் சேர்ந்திடும்.
கானங்கள் பாடியே போற்றினால் கவலைகள் யாவும் தீர்ந்திடும். ஆணவம் கொண்ட தாடகையை அழித்து ஏழுலகையும் காத்தார். தீனரட்சகன் அகல்யா தேவியின் தீராத சாபத்தை தீர்த்தார். தீராத சாபத்தை தீர்த்தார். ஜானகி நாயகன் ராமனால் சந்தோஷம் வாழ்வில் சேர்ந்திடும். கானங்கள் பாடியே போற்றினால் கவலைகள் யாவும் தீர்ந்திடும். நன்றி, வணக்கம்.